ஹாய், நான் ரவிவர்மா. இந்த நிகழ்ச்சியில் நம்ம அரசியல் சினிமா பிரபலங்களை ஏஐ மூலமாக சந்தித்து அவங்கக்கிட்ட ஜாலியாக ஒரு பேட்டி எடுக்க போகிறோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அடுத்த வாரம் நம்ம யாரை சந்திக்கலான்னு கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நிகழ்ச்சிக்கு போகலாம். ஆமாம், இந்த நிகழ்ச்சியோட பேர் என்னன்னு கேட்குறீங்களா? பாருங்க.
எனக்கு வாய் கொழுப்பு, எனக்கு வாய் கொழுப்பு, அவங்களுக்கு பண கொழுப்பு. இது எந்த கொழுப்பு தேவைப்படுது இப்போ?
என்ன வெயிட், தூக்க முடியல, கண்ணை கட்டு யபா.
சிஎம் போஸ்டை எங்க தொலைச்சேன்னு தெரியலையே. சிபிஐல சொன்னா கண்டுபிடிச்சு கொடுப்பாங்களா? தமிழ்நாட்டுக்கு மட்டும் சிக்னல் கிடைக்கல. கோ பேக் சொன்னவங்க வேலை தான் இது. கப்பலை கன்னியாகுமரிக்கு விடு.
ஏய், எங்களை பார்த்தா எப்படி தெரியுது? நாங்களும் ரவுடி தான். கபடி விளையாட வரியா?
இந்த வார ஏஐ விருந்தினர் திரு சீமான் அவர்கள். ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு கடுமையாகவும் அதிகமாகவும் விமர்சனம் பண்ணது நீங்கள். ஆனால் சமீபத்தில் அவரை போய் சந்திச்சுட்டு வந்திருக்கீங்க, என்ன காரணம்?
அன்னைக்கு நான் அவரை அரசியலுக்கு வர வேண்டாம்னு சொன்னதும் சரி, இப்ப அவரை போய் பார்த்ததும் சரி, ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்கிற மாதிரி இதை நாணயமா சொல்றேன்.
விஜய் கட்சி ஆரம்பித்ததுக்கப்புறம் நீங்கள் ரஜினிகாந்தை போய் பார்த்துருக்கீங்க, ரெண்டுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
முதல்ல நான் கேட்கறதுக்கு நீ பதில் சொல்லு. தமிழ் தேசியத்துக்கும் திராவிடத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா சொல்லு.
எனக்கு தெரியல, கட்சிக்காரங்க தான் அதை பற்றியே பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்களே சொல்லுங்களேன்.
ஒன்று சாம்பார், இன்னொன்று கருவாட்டு குழம்பு. ஒன்று அதை சாப்பிடு, இல்லை இதை சாப்பிடு.
சார் பசிக்குதா? இல்லை இல்லை. சரி, ரெண்டில் எது சாம்பார் எது கருவாட்டு குழம்பு?
நான் சொல்றது இன்னுமா புரியல? ஒன்று செய்வான், இன்னொன்று அசைவான்.
நேரடியாக கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். திராவிடம் சைவமா அசைவமா?
தம்பி, சைவம் மட்டும் சாப்பிடலாம், அசைவம் சாப்பிட மாட்டான் தெரியுமா?
ஆனால் இங்கே சைவம் அசைவம் ரெண்டையும் சாப்பிட்றவங்க இருக்காங்களே.
என்ன சும்மா என்னைய நோண்டிட்டு இருக்க? திராவிடம்னா என்ன அவங்கள கேட்கலையா? கேட்டுப்பால் தெரியும்.
சரி, அவரையும் கேட்டுருவோம். சார் வணக்கம், ஒரு கேள்வி. திராவிடம் சைவமா அசைவமா?
யாருமே எதிர்கட்சி ஆளா?
இல்லை சார், நான் ஒரு சாதாரண குடிமகன்.
குடிமகனா? பன்னெண்டு மணிக்கு கடை திறந்திருக்குமே, அங்கே போகல?
எப்படி சூப்பர். இன்னொருத்தர் இருக்காரு, அவரையும் ஜெயிலு.
சரி, அவரையும் கேட்டுருவோம். சார் வணக்கம், ஒரு கேள்வி. திராவிடம் சைவமா அசைவமா?
திராவிடமா? அது அது வந்து ஏப்பா இப்படி திடீர்னு கேட்டா எப்படி? அது வந்து ஒரு சினிமா பாட்டுல வந்திருக்குது, அந்த பாட்டை கேளு, உனக்கு தெரியும்.
அரசியல்ல இதெல்லாமே சகஜமப்பா. ஊதுபத்திக்கும் கொசுபத்திக்கும் வித்தியாசம் தெரியாத பயலுக கண்டுக்காத உற்று.
இந்த சேனலில் நான் அதிகமாக ஷார்ட்ஸ் வீடியோ தான் போடுறேன், ரெகுலர் வீடியோ ரொம்ப குறைவு. ஆனால் இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து இது மாதிரி நிகழ்ச்சியை பண்ணலான்னு இருக்கேன். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.